உங்கள் மாட்டுக்கு வந்து செனை பிடிக்காமல் ரொம்ப நாளாக பிரச்சனையாகவே இருக்கா? நம்ம தாய் மாட்டு தீவனத்தை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த தாய் மாட்டு தீவனத்தில் வந்து நம்ம பால் அதிகரிக்கிறதுக்கும் செனை பிடிக்க வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கும் தான் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாடுகள்லாம் வந்து நிறையா இங்கிலீஷ் தீவனங்கள்லாம் போட்டு வந்து செனை பிடிக்கிற பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனையை சொல்கிறாங்க. கம்ப்ளைண்ட் நிறைய கம்ப்ளைண்ட் நான் பார்த்துட்டேன். பட் நம்ம தாய் மாட்டு தீவனத்தில் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஒரே தீவனத்தில் எல்லா சத்துமே மாட்டுக்கு போகணும், பாலும் கொஞ்சம் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் நம்ம தாய் மாட்டு தீவனம் உருவாக்கி நம்ம நல்லபடியாக வந்து தீவனம் வந்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து ஒரு ரெண்டு தீவனத்தை வந்து நம்ம அறிமுகப்படுத்தியிருக்கோம். என்னென்ன தீவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தாய் ப்ரோ ப்ளஸ் அப்படின்னு சொல்லி ஒரு தீவனம், இன்னொரு தீவனம் வந்து பார்த்திங்கன்னா வந்து மில்கி பூஸ்ட் feed அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தீவனம் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டு தீவனமுமே வந்து நம்ம தாய் மாட்டு தீவனத்தோடு ஒப்பிடும்போது கொஞ்சம் பவர் அதிகமாக தான் இருக்கும். அதாவது செயல்பாடுகள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். மாடு வந்து இன்னும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்ன வழி? மாதத்துக்கு அதாவது எப்படி இருந்தாலும் குறைந்த வருமானத்தில் வந்து ஒரே ஒரு மாடு வச்சு இந்த மாதிரி விவசாயிகள் நிறைய பேர் இருக்காங்க. ஒரே ஒரு மாடு வச்சு மட்டுமே வருமானம் பார்த்துக்கக்கூடிய ஒரு விவசாயிகள்லாம் இருக்காங்க. அவங்களுக்காகவும் சேர்த்து தான் நம்ம வந்து இந்த மாதிரி தாய் மாட்டு தீவனம் வந்து ரெடி பண்ணுறோம். நம்ம தாய் மாட்டு தீவனம் வந்து கலப்படம் எதுவுமே இருக்காது, எந்த ஒரு கலப்படமே இருக்காது. அதாவது கலந்து கலப்படமாக நம்ம வந்து கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணமே நம்மளுக்கு கிடையாது. நம்மளுக்கு இயற்கையான முறையில் நம்ம தீவனம் வந்து நல்லபடியாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் நம்ம வந்து கொண்டு போயிட்டுருக்கோம். நம்ம தாய் மாட்டு தீவனம் வந்து இப்போ வந்து ஐஎஸ்ஓ தரம் சான்றிதழ் வந்து பெற்றிருக்கோம். இந்த சான்றிதழ் பெற்ற தாய் மாட்டு தீவனத்தை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு டைம் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நீங்களே வந்து உங்களோட மாடோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே வந்து உங்களுக்கே தெரியும். இது வரைக்கும் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டே இருக்கிறோம்ல, புதுசாக ஒரு தீவனம் உள்ளே வரும்போது அதுங்க உள்ளே அந்த மாடுகளுக்கு உள்ளேயே வந்து ஒரு சுழற்சி மாதிரி, ஆஹா என்னடா அது புதுசாக வருதே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கே வந்து கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு யாருக்கும் தாய் மாட்டு தீவனம் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணுங்கள். Thank you friends.